சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி இது. அன்பின் நற்காலை வணக்கம். நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம். எல்லாம் நல்லதாக சிறப்பாக இறைவன் நடத்தி தருவார்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்ம நல்லது பின்னாடியே உருண்டுக்கிட்டே இருக்கோம், நல்லது பின்னாடியே போயிட்டே இருக்கோன்னா நல்லது நம்மளை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்து நம்மளை நல்லா வச்சுருக்குங்க. தீயது பின்னாடியே நம்ம பயணிக்கிறோன்னா தீயது நமக்கு முன்னாடியே போய் நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லது அனைத்தையும் தீயதாக மாற்றி தரக்கூடிய அதீத சக்தி அதுக்கு உண்டுன்றதை நம்ம புரிஞ்சுப்போங்க. எதுவுமே நம்ம செய்கிறதுனால தான் நமக்கு எல்லா பலாபலனும் வருதுன்னு புரிஞ்சுப்போம். இதையே அடிக்கடி நிறைய நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமானது இந்த பிரபஞ்சத்தில் பரவும் போது எல்லோருமே ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. அதை கொஞ்சம் யோசித்து புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. என்ன மழகானால் எல்லாம் அழகாகும்ன்றத நிஜன்றதை உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோங்க. நமச்சிவாய வாழ்க வளமுடன். எப்பவுமே நல்ல விஷயங்கள் அதுக்கான நல்ல பலனை நிச்சயமாக தருங்க. தவறான விஷயங்கள் அதுக்கான பலாபலனை நிச்சயமாக தருங்க. இதில் இறைவன் எங்கேயுமே செயல்படலை. நம்ம செய்யக்கூடிய விஷயத்தால் பலனை நம்ம தான் அனுபவிக்கிறோன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். மீண்டும் நற்காலை வணக்கம்.